அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மூக்குக்கு மேல் கோபம் வருபவங்க இந்த மந்திரத்தை உச்சரித்து பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய கோபம் குறைந்து அதிசயம் நடக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாம அடிக்கடி கோபம் வரும். சாதாரணமாக யாராவது எதையாவது பேசிவிட்டா கூட உடனே வீடே ரெண்டாகும்படி கோபம் வந்துவிடும். இவங்களுடைய கோபத்தால பலரும் பலமுறை அவதிப்பட நேர்ந்திருக்கலாம். தன்னுடைய கோபம் நியாயம் இல்லை என்பது அவங்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும். இருந்தாலும் அந்த கோபத்தை கட்டுப்படுத்த தெரியாம திணறிக்கொண்டு இருக்கலாம். அடிக்கடி கோபப்படுறவங்க அவங்களுடைய ஆயுளையும் சேர்த்து குறைத்து கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை. கோபம் கொள்வதால நிறைய தீமைகள் உடல்ல உண்டாகும். இதனுடன் மற்றவர்களுடைய மனதை புண்படுத்தியதால் உண்டாகும் மன உளைச்சலும் சேர்ந்து இறுதியில நீங்க தான் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீங்க. உங்களோட இந்த கோபத்தை குறைக்கவும் நிதானத்தை வரவழைக்கவும் இந்த மந்திரங்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை எப்படி உச்சரிக்க வேண்டும் அப்படின்னு வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் வடகிழக்கு திசையாகிய ஈசான்ய மூலைய ஆதிக்கம் செலுத்துபவளும் அம்பாளின் தோளிலிருந்து உதித்தவளும் ஆன ஈஸ்வரி என்பவள்தான். இவளின் காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பவர்களுக்கு கோபம் குறைந்து நிதானம் உண்டாகும் என்பது நியதி. மகேஸ்வரி காயத்ரி மந்திரம் 108 முறை தொடர்ந்து உச்சரிக்க வேண்டும். இதனை வீட்டின் வடகிழக்கு திசையை பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு உச்சரித்து பாருங்க. நிச்சயம் உங்களுடைய கோபமான குணம் மாறும். கோபத்தை தணிக்கக்கூடிய அந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்வேத வர்ணாயை வித்மகே சூலஹஸ்தாயை தீமகி தன்னோ மகேஸ்வரி பிரசோதயாத். அதுபோல் நான் என்னும் அகந்தை அழிய கீழ்வரும் இந்த அங்காள பரமேஸ்வரி பாடலையும் பாராயணம் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். நான் தான் எல்லாம் என்று ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நினைப்பு இருந்து கொண்டே இருக்கும். ஆணவமும் அகம்பாவமும் உச்சிக்கு ஏறி தான் தான் எல்லாம், தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்ற எண்ணங்கள் மேலோங்கும். இப்படிப்பட்டவங்க சீக்கிரமே அழுது வடியும் சூழ்நிலை உருவாகும் என்பதை உணராதவர்கள் என்றுதான் கூறணும். எவ்வளவு பெரிய பேரும் புகழும் கிடைத்தாலும் தலைக்கணம் கொள்ளாமல் யாரால் சாதாரணமாக இருக்க முடியுதோ அவங்களுக்கே வெற்றி எப்போதும் நிரந்தரமாக இருக்கும். அகம்பாவம் கொண்டவர்களிடம் வெற்றி எனும் தேவதை நிலைப்பது இல்லை. இது போன்றவர்கள் இந்த அந்தாதி பாடலை தினமும் பாராயணம் செய்தால் மிகப்பெரிய வெற்றியையும் தன்வசம் ஆக்கிக் கொள்ளலாம்.
அந்த ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதி பாடல்: தான் தோன்றி தரணியில் தந்திடும் நின் புகழ் முன்பே வான் தோன்றி வருமுன்னை வந்ததம்மா, நின் புகழ் பாடையான் தோன்றி என்றும், நின் புகழ் பாடையான் தோன்றி என்றும் நின்னருள் பரப்பியே நினைவில் நானெனும் நீ தோன்றியே நின்றாடுவாய் பராசக்தியே. ஸோ இந்த எளிய மந்திரத்தை உச்சரித்து பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய கோபம் குறைந்து எல்லோரிடமும் தன்மையாக நடந்துக்குவீங்க. இதை நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.